அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக செய்தித்தாள்கள், செய்திகள், சமூக ஊடகங்களிலெல்லாம் கேரள மாநிலம் வயநாடில் ஏற்பட்டுள்ள அந்த நிலச்சரிவின் காரணமாக பல குடும்பங்கள், பல ஆயிரம் பேர்கள் மண்ணுக்குள் புதைந்து கிடக்கின்ற அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் நெஞ்சத்தை பதற வைக்கிறது. அதாவது திரைப்படங்களை மிஞ்சும் அளவுக்கும் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக கொடுமையானதாக, மிக மனவேதனையானதாக, வார்த்தைகளால் நாம் சொல்லி மாள முடியாது. அப்படிப்பட்ட துயர காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல வரலாறுகளை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற சமூகத்தார்களெல்லாம் அல்லாஹு தாலா அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்ததின் காரணமாக, இறை கட்டளைக்கு மாறு செய்ததின் காரணமாக, இறைவனுக்கு இணை வைத்ததின் காரணமாக அவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கின்றான். காற்றின் மூலமாக, கடலின் மூலமாக தன்னுடைய அதாபுகள் ஒவ்வொன்றையும் நாம் வரலாறுகளில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போல் பனி இஸ்ரவேல் கூட்டத்தாரை அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்தமாக பன்றிகளாகவும் குரங்குகளின் தோற்றத்தையும் அவர்களை மாற்றி தண்டனை கொடுத்திருக்கின்றான். இதையெல்லாம் நம் வரலாறுகளில் கேள்விப்பட்டதையெல்லாம் அண்மை காலமாக கண்கூடாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்ற ஆண்டு இதே டிசம்பர் மாதத்தில் நமது தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளிலெல்லாம் மிக கடுமையான வெள்ளத்தில் மக்கள் மழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அடுத்தபடியாக சென்னையிலும் மிகப்பெரிய ஒரு மழை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு சோதனையை ஏற்படுத்தி சென்று விட்டது. சில தினங்களுக்கு முன்பாக குற்றாலத்திலே திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காட்சிகள் எல்லாம் நெஞ்சத்தை பதற வைத்தது. இப்பொழுது இந்த கேரளாவினுடைய இந்த துயர நிகழ்வு, அந்த வயநாட்டு பகுதிகளிலே பெரும்பாலான மக்கள், எண்பது சதவீத மக்கள் இஸ்லாமிய குடும்பங்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பள்ளிவாசல்கள், மஸ்ஜிதுகள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் என்று பல கிராமங்களே மண்ணுக்குள் புதைந்து விட்டது. ம தோண்ட தோண்ட மனித சடலங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதில் பெரும்பாலானோர் இறந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஒரு சில பேர்கள் உயிருடன் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு பாதுகாப்பை தர வேண்டும். மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடக்கின்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் உயிர் பாக்கியத்தை கொடுத்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். எவ்வளோ குடும்பங்கள் மண்ணுக்குள் புதைந்து விட்டது. ஒரு பக்கம் பலஸ்தீனிலே இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் இஸ்லாமிய மக்களை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் இது போன்று அங்கே ஆங்காங்கே இஸ்லாமிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகளும் துயரங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
நபி அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமாக அழிப்பதில்லை என்பதாக நபி அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றான். மற்ற நபிமாருடைய கூட்டத்தை எல்லாம் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டான். ஆனால் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது, மாறு செய்கின்ற பொழுது, இறைக்கட்டளைக்கு மீறி நடக்கின்ற பொழுது அவர்களை ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் தஆலா அழித்திருக்கின்றான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாகிய நம்மை ஒருபோதும் அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமாக அழிப்பதில்லை. அவ்வப்போது இது போன்ற சில துயர சம்பவங்களை நம் கண்ணுக்கு முன்னால் காட்டி, இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, நாம் சேமித்து வைக்கின்ற இந்த செல்வங்கள் நிரந்தரம் அல்ல, மறுமையே நிரந்தரம், அமல்களே நிரந்தரம், மறுமை வாழ்க்கை தான் நிரந்தர வாழ்க்கை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் அவ்வப்போது இது போன்ற துயர நிகழ்ச்சிகளை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றான். இருந்தாலும் நாம் அதிலிருந்து படிப்பினை பெறுகிறோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஒரு ஜனாசா வீட்டுக்கு செல்கின்றோம், ஜனாசாவை பார்க்கின்றோம், அடுத்த மாத்திரத்திலே வெளியே வந்து உள்ளே ஜனாசா இருக்கிறது, வெளியே அமர்ந்து கொண்டு செல்போனிலே பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு ஃபேஸ்புக்கும் யூடியூப்பும் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ்களை அனுப்பி கொண்டு சிரித்து பேசி கொண்டிருக்கின்றோம். உள்ளே ஜனாசா இருக்கிறது, வெளியே நாம் உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் இன்று நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கை. கபர்ஸ்தானில் நின்று கொண்டு கபருளை அடக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை பார்க்கின்றோம். நாளை நாமும் இதே போல்தான் அடக்கப்படுவோம் என்று நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியலை. கபருளை வேதனைகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்திப்பதில்லை. கபருளை நின்று கொண்டு கூட உலகத்தினுடைய பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கபர்ஸ்தானுடைய எத்தனை ஏக்கர் இருக்கும், இந்த கபர்ஸ்தானுடைய ரேட் இன்னைக்கு என்ன, ஒரு சென்டினுடைய விலை என்ன, ஒரு சதுருடைய விலை என்ன, இதில் அப்பார்ட்மெண்ட்டுகள் கட்டலாம், எத்தனை அப்பார்ட்மெண்ட்டுகள் கட்டலாம் என்று கபர்ஸ்தானில் நின்று கூட நாம் வந்து உலகத்தினுடைய ஆதாயத்தையும் உதய உலகத்தினுடைய லாபத்தையும் தான் பேசிக்கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கின்றோமே தவிர மறுமையை பற்றியும் மூத்தாக்களை பற்றியும் நாம் சிந்திப்பதில்லை. அன்பிற்கினியவர்களை, அல்லாஹ் பா நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற ஒரு துயர நிகழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு வந்து பல படிப்பினைகளை தருவதற்காகத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும், நம் அமல்களை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒருபோதும் நம்மால் தாங்க முடியாது. அது தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. நாம் பார்க்கக்கூடிய இந்த இந்த வருடம் வந்து அதிகமான முறை மழை பெய்யும் என்று கூட சொல்லியிருக்கிறார். அடுத்து இப்பொழுது கேரளா பகுதிகளிலே மழைக்காலம் எப்படி இங்கு நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே கடுமையான மழை பெய்யுமோ தமிழ்நாட்டில், இப்பொழுது கேரளாவில் அதிகமான மழைக்காலம் என்பதால் தான் அங்கு கடுமையான மழை ஏற்பட்டதின் தொடர் மழையின் காரணமாகத்தான் இது போன்ற நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. தமிழகத்துக்கும் மிகப்பெரிய கனமழையெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே போல இயற்கையோடு நாம் விளையாடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய தேவைக்காக வேண்டி இயற்கையை நாம் சீண்டிக் கொண்டே இருக்கின்றோம். அது சீற்றம் எடுத்தது என்று சொன்னால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. இயற்கையை நாம் அழித்து கொண்டிருக்கின்றோம். காடுகள் இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் ஊருக்குள் வந்துவிட்டது, ஊருக்குள் வந்துவிட்டதுன்னு சொல்கிறோமே தவிர அது அது அதனுடைய காடுகள், அந்த விலங்குகள் வசிக்கக்கூடிய அந்த காடுகளை அழிக்கின்ற காரணத்தினால்தான் அவைகள் ஊருக்குள் வருகிறது.
ஏ ஊருக்குள் தண்ணி விட்டு வந்து விடுகிறது, ஊருக்குள் தண்ணி வருகிறது என்று சொல்கிறோம். ஊருக்குள் தண்ணி வரவில்லை, ஏரிகளில் நாம் வசித்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் உண்மை. ஆக இயற்கையை நாம் அழித்து அழித்து நம்முடைய தேவைக்காக பல மரங்களை நாம் வெட்டி கொண்டிருக்கின்றோம், பல நீர்களை மூடிக்கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இது போன்ற இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நம்மை சிதைத்து கொண்டிருக்கின்றது. இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். என்றுமே இயற்கையை இயற்கையாகத்தான் ரசிக்க வேண்டும். அதை செயற்கையாக மாற்ற நினைத்தால் அந்த இயற்கை நம்மை அழித்துவிடும் என்பதுதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். இது போன்ற பேராபத்துகளை விட்டும் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. நாம் அதிகமாக அம்மக்களுக்காக துவா செய்வோம். அந்த மக்களுக்காக, அந்த வயநாடிலே பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக நமது ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நாளை வெள்ளிக்கிழமையும், இரண்டாம் தேதி இருக்கக்கூடிய நாளை வெள்ளிக்கிழமையும், அடுத்து வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் தமிழகத்தினுடைய அனைத்து மஸ்ஜிதுகளிலும் வசூல் செய்யப்படுகிறது. நிச்சயமாக இந்த வசூல் செய்யக்கூடிய பணங்கள் முழுவதும் அதற்குரிய நடவடிக்கையோடு அந்த மக்களுக்கு நமது ஜமாஅத்துல் உலமா சபை கொண்டு போய் சேர்க்கும். அதில் எந்த விதமான யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். இந்த பணத்தை வசூல் செய்து அவர்கள் அதை எடுத்து அதை செய்வார்களா, இதை செய்வார்களா, யாருக்கு கொடுப்பார்கள் என்ற எந்த விதமான சந்தேகங்களும் வேண்டாம். இது முழுக்க முழுக்க இந்த பணம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு செல்லப்படும். அதற்காக வேண்டி வசூல் செய்யக்கூடிய அந்த இடங்களிலே நம்மால் முடிந்தளவு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய உதவிகளை செய்து அந்த மக்களுக்காக நாம் உதவி செய்வோம். அந்த உதவி செய்கின்ற பொழுது நாம் யா அல்லாஹ் இது போன்ற பேரிடர் விட்டும் எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாரு என்று அந்த தர்மங்களை செய்கின்ற போது, உதவிகளை செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை இருந்தும் நம்மை காப்பாற்றுவான். அன்பிற்கினவர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக துவா செய்வோம், அமல் செய்வோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் உயிரி உரி உரித்தான ஒரு பாதுகாப்பை தந்து நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்ற இந்த நல்ல நேரத்திலே நான் துவா செய்து கொள்கிறேன். அல்லாவை நெருங்கியிருப்போம், அல்லாவை நினைத்திருப்போம். அல்லாவை நிரந்தரமானவன். அல்லாவை மறக்க மறக்க நமக்கு கேடுகளும் தீமைகளும் தான் நம்மை நெருங்கிக் கொண்டே இருக்கும் என்பதில் நாம் மிக கவனமாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.